ஃப்ரெண்ட்ஸ், மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பசங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. அதனால் இது பாருங்க, இந்த பழைய சில்வர் பாத்திரங்க, சின்ன வயசில் விளாண்டது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகழகாக இருக்குது குட்டி குட்டி பாத்திரம். இதெல்லாம் நம்மளும் விளாண்டுருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுன்ற வருஷத்தில் விளாண்டுருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பழைய ஞாபகங்கள் தான் வருது. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக விளையாட வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது பாருங்கள். கேஸ் ஸ்டவ்வு, அருவாமனை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்மளும் விளாண்டுருப்போம். ஆனால் அப்போ வந்து ஈயத்தில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சில்வரில் இருக்குது. ஈயத்தில் இருந்தது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கும்போது பழைய நினைவுகள் தான் வருது. லீவ் இருக்க இன்றைக்கி லீவுனால எல்லாம் சின்ன பசங்க வச்சு விளையாடி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லா பொருளுமே. இந்த ஞாபகங்கள் என்றைக்குமே மறக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அருவாமனை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
அது மாதிரி பிளாஸ்டிக்கும் வச்சிருக்கேன். அதாச்சும் ஒரு வீடியோ போடுவா.
இதோ இந்த குழந்த, இந்த இந்த குழந்த, இந்த எல்லாம் பாருங்கள், சின்ன பசங்க இருந்து விளாட்றாங்க. இதோ இங்கே ஒரு பொண்ணு ஓடிடுறா. அப்புறமா எல்லாம் விளாடுறாங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.